நம்ம ஊரல மல்லிகான்னு ஒரு இளம் பெண் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து முதல் முறையா தன்னோட பணத்துல ஒரு சின்ன தங்கச் சங்கிலி வாங்கினா.
அந்த நாளே ஊர்ல சிலர் பார்வை மாறிச்சு. பக்கத்து வீட்டு பாப்பாத்தி வாசல்ல நின்னுக்கிட்டு சொன்னாங்க, அடடா, இப்பெல்லாம் தங்கம் வாங்கறது எவ்வளோ சுலபமா போச்சு. மூச்சு விட்டாலே ஒரு படி அரிசிய வடிக்கிற மாதிரி. அந்த வார்த்தை சிரிப்பு மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள வயிறு எரிச்சல் இருக்கிறது பளிச்சுன்னு தெரிந்தது. மல்லிகா பதில் எதுவும் சொல்லாம நின்னா.
அப்போ அங்க வந்த கருப்பையா தாத்தா மெதுவா சொன்னாரு,
பாப்பாத்தை, அடுப்புல சோறு கொதிக்கிறது தெரியும் சிலருக்குள்ள வயிறு கொதிக்கிறது அவங்க பேசுற வார்த்தையிலேயே தெரியும். உழைச்சு வாங்கின நகை மூச்சுல வந்ததில்ல, அது வியர்வையில வந்தது. பாப்பாத்தி மௌனமா போனாங்க.
மல்லிகா சங்கிலியை கழுத்துல போட்டு அம்மாவை பார்த்து சிரிச்சா. அந்த சிரிப்புல பெருமையும் இல்ல, அவமதிப்பும் இல்ல, உழைப்போட அமைதி மட்டும் தெரிந்தது.